மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளை, இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய எந்திரம் சக்தி வாய்ந்த பஞ்சபூத எந்திரம். பஞ்சபூதங்களை வசியம் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாந்திரிகனும், ஒவ்வொரு குறி சொல்பவனும், ஒரு தாந்திரிக மாந்திரிகம் பரிகாரம் செய்பவனும், ஆலயங்களை நிர்வகிக்கக்கூடியவனும், இல்லை சதா மனிதன் சர்வசக்தி அடைவதற்கு, ராஜயோகம் அடைவதற்கும் இந்த பஞ்சபூதங்களை வசியம் செய்து கொள்ள வேண்டும். இதை பாருங்கள், இந்த ரெண்டு வட்டம் வரைந்து அதுக்குள்ளே மேலே முக்கோணம் கீறி நடுவில் ஓம் என்று எழுதி, முக்கோணத்தின் மேல் பகுதியிலே ஓம் ரீயும், இடது பக்கம் ஓம் அவ்வும், வலது பக்கம் ஓம் மவ்வும், கீழே வந்து ஓம் சவ்வும்னு சொல்லி எழுதிக்கணும். பஞ்சபூத விஷயம் ஓம்னு சொல்லி போட்டு இந்த எந்திரத்தை வரைந்து நீங்கள் சித்தி செய்து கொண்டு பூஜை அறையில் வச்சுக்கலாம். நீங்களும் வந்து தாயத்தா கூட அணிஞ்சிக்கலாம். பஞ்சபூதங்கள் யாவை அப்படின்னு பார்த்தோம்னா பூமி, காற்று, நெருப்பு, நீர், ஆகாயம். ஆக இதுதான் பஞ்சபூதங்கள். என்னென்னது? பூமி, காற்று, நெருப்பு, தண்ணி, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் இருந்தால் மட்டும்தான் உலகம் இயங்கும். இந்த உலகம் இயங்கினால் மட்டும்தான் நீங்களும் இயங்க முடியும். ஆக ஒவ்வொரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய அவயங்கள் 7 சக்கரங்களிலும் இந்த பஞ்சபூதங்கள் அடங்கியிருக்கிறது. இந்த உடலிலே பஞ்சபூதங்கள் அடங்கியிருக்கிறது. இதை வசிசித்து எடுத்துக்கொண்டோமானால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தாந்திரிக மாந்திரிக பரிகாரம் செய்யக்கூடிய நபராக மாறலாம். அனைத்து வசிசித்துக்களும் ஆடலாம். பாருங்க, ஓம் லம் நமக, ஓம் எம் நமக, ஓம் ரம் நமக, ஓம் வம் நமக, ஓம் ஹம் நமக. ஹம்னு வரணும், கம்முன்னு வரக்கூடாது. ஓம் ஹம்னு வரணும். ஹம் நமக என்று இந்த பஞ்சபூதத்தை எந்திரத்தை எழுதி நீங்கள் சித்தி செய்து கொள்ள வேண்டும். இதற்கான சக்கரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் தெளிவாக எழுதியிருக்கிற பாருங்க. இது ஒரே சக்கரத்தில் உள்ளடக்கியது. அது வெவ்வேறு கோணமாக நாம் வந்து அதை பிரித்து கொடுத்துருக்குறோம் பாருங்க. இந்த 5 தான் உங்களுக்கு கீழே உள்ளது. ஆகாயம், அந்த அருங்கோண சக்கரம் பாருங்க, தேயு, பிரித்யு, இப்படி 5 சக்கரங்களை கொடுத்திருக்கிறேன். இது 5ம் உண்டான மந்திரங்களை கொடுத்திருக்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த பஞ்சபூத விஷய சக்கரத்தை இப்படி கொடுத்திருக்கிறேன். சிவனுடைய சக்கரம் பஞ்சபூதங்களில் உள்ளடக்கியது தாங்க சிவன். சிவன் இருக்கும் இடமெல்லாம் சித்தம் என்று சொல்லக்கூடிய வாக்கு தத்தம் பிரகாரம் இந்த லோகத்திலே சிவன் மையமாக கொண்டு பஞ்சபூதங்கள் சுழற்சியாக கொண்டு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பஞ்சபூதங்கள் தான் பூமி, காற்று, நெருப்பு, நீர், ஆகாயம் என்று சொல்லக்கூடியவை.
ஆக இந்த பஞ்சபூதங்களை எழுதி சித்தி செய்து கொண்டு அதற்கான மந்திரங்களை ஓம் நம் நமக, ஓம் எம் நமக, ஓம் ரம் நமக, ஓம் அம் நமக, ஓம் கம் நமக என பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாயத்தை அணிந்து கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லி சித்தி செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தியை அடையலாம். குறி சொல்ல நினைக்கக்கூடியவர்களே, நான் என்னென்னா ஒரு ஆலயம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்டாங்க குறி சொல்வதற்காக. அவர்கள் ஏற்கனவே ஏதோ ஒரு மரலாடி அருளாடி வந்து ஆடிக்கொண்டிருந்த ஒரு நபர். அப்போ நானும் போயிட்டு அந்த ஆலயத்தில் அஷ்டபந்தனம் 8 கலசம் வைத்து 8 கலசம் 9 கலசமாக வச்சேன். குறி மேடைக்கு குறி சொல்வதற்கான எந்திரங்கள் பதித்து கொடுத்தேன். அப்போது அவர் சிவனுடைய வடிவமாக இருக்கிறதுனால சூலத்துக்கு கீழே ஆகர்ஷண கலசம் வைத்து கொடுத்தேன், தாயத்து கொடுத்தேன், புக்கு கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஆனாலும் பதியிலே உட்கார்ந்தால் அவர்களுக்கு வாக்கு வரவில்லை. தானாக வர வேண்டும், தானாக பிதற்ற வேண்டும், தானாக நான் சொல்ல வேண்டும் என்றால் தன்னிலை மறந்து சுயநினைவு இல்லாத ஒருவரை தான் தன் இஷ்டப்படி ஆட்டி படைக்க முடியும். ஆகவே அவர்களுக்கு வாக்கு வரவில்லை என்று அவர்கள் மனதில் சஞ்சலம். ஆக இது போன்று அடிப்படையில் உள்ள அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொண்டுதான் ஒருத்தன் அருளாடியாக மருளாடியாக வாக்கு சொல்வதற்கு தன்னுடைய சரீரத்தையும் அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தையும் இல்லறத்தையும் சுத்தம் செய்து கொள்ள முடியும். ஒருவனுடைய உடலிலே பஞ்சபூதங்கள் சரிவர இயங்கவில்லை என்றால் நிச்சயமாக அவனுக்கு நோய் தாக்கம், மனநல தாக்கம், வாழ்வில் முன்னேற முடியாதவை, சமூகத்திலே அவனை சமூகத்தினுடைய மக்கள் மீது அவன் அஞ்சிரடங்கி ஒதுக்கின்ற நிலை, இப்படி எண்ணற்ற சிக்கல்கள்லாம் ஒரு மனிதனுக்கு 7 சக்கரங்களில் நான் சொன்ன பிரகாரம் இந்த 5 பூதங்கள் அடங்கிய பிரகாரம் அவன் சரியான இயக்கத்தோடு அவன் இருந்தானால் அவனால் ஒரு மனிதனை பார்த்த நோக்கத்திலே வாக்கு சொல்ல முடியும். அப்போ வாக்கு சொல்வதற்கும் பரிகாரம் சொல்வதற்கும் தாந்திரிக மாந்திரிகங்கள் செய்வதற்கும் ஜன விஷயத்தை உண்டாக்கி கொள்வதற்கும் தெய்வ ஆகாசனம் செய்து கொள்வதற்கும் ஆணி அச்சாரமாக இருக்கக்கூடியதான் இந்த பஞ்சபூத எந்திரம். இந்த பஞ்சபூதம் ஆலயங்களிலே பிரதிஷ்டை செய்யலாம் இல்லையா? அப்போ குறிமேடையிலையும் இதை மாதிரி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், உங்களுடைய சரீரத்திலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பஞ்சபூதங்களுடைய சக்கரத்தை எவன் பயன்படுத்துகிறானோ அவன் நிச்சயமாக ஒரு 85% அவன் தேர்ச்சி பெறுவான். ஆகவே குறிமேடைக்காக இருக்கக்கூடியவர்களோ தாந்திரிக மாந்திரம் பரிகாரம் செய்யக்கூடியவர்களோ என்னுடைய சிஷ்யமார்களோ, நீங்கள் என்னுடைய சிஷ்யமார்கள் குறிப்பாக இந்த பஞ்சபூத எந்திரத்தை எழுதி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை பஞ்சாட்சர முறையிலும் எழுதலாம்.
பஞ்சாட்சர முறையிலும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது நிறைய இருக்குது இதில். மாந்திரிகத்தில் மந்திரங்களும் எந்திரங்களும் ஒரு கர்மத்திற்கு ஒரு வசியம் என்றால் வசியத்திற்கு எண்ணற்ற எந்திர முறைகள் இருக்கிறது, எண்ணற்ற மந்திர முறைகள் இருக்குது, எண்ணற்ற பிரயோக முறை இருக்கிறது, எண்ணற்ற தேவதைகள் இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா வசியத்துக்கு தேவதைகள் மட்டுமல்லாது உங்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய, உடலிலே இருக்கக்கூடிய மலங்களை வைத்து நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் வசியம் செய்து கொள்ளலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பொறுமையும் பொறுமையை உடன் நிதானமும் நற்சிந்தனையும் நல்லெண்ணங்களும் உங்கள் மன ஓட்டங்கள்லாம் வந்து தூய்மையாக இருத்திட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே குறிப்பிட்ட காலத்திலே நாம் அதை அடைந்து விட வேண்டும் என்று அதிகார தோரணையில் கட்டாயமாக இருக்கக்கூடாது. யாரையுமே நிந்தித்து பேசக்கூடாது. எவன் ஒருவன் சொல்கிறானோ அந்த வேறு ஒருத்தன் சொல்லுவான். எவன் ஒருத்தன் மாற்றொரு மந்திரவாதி யாராவது ஒருத்தன் எதையாவது சொல்லி பணத்துக்கும் வேறு ஏதாவது ஒரு இச்சைக்கும் அவன் வயப்பட்டான்னா அதுகளை வயப்பட்டு நேசித்த குருமாரை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. போன பதிவில் சொன்ன நபர் வேறு, இந்த பதிவில் சொல்லிட்டு இருக்கிற நபர் வேறு. ஆகையினால இறைவனை நேசிக்கிறவன் எவனுக்கும் பயப்பட தேவையில்லை. ஆனால் யாரையும் நிந்திக்கக்கூடாது, சபிக்கக்கூடாது, தப்பாக புரிதல் கூடாது. நீ புரிஞ்சுக்கலைன்னா அடுத்தவங்களை தப்பாக சொல்லக்கூடாது. எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ சிந்தனைகள், அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. குரு சாபம் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு உண்டு. இவர் எங்கேயோ பாதிச்சிருக்கிறார், அதெல்லாம் கிடையாது. சிஷ்யமார்கள் அவர்களுடைய தவறான புரிதலான நோக்கத்தோடு என்னை பிரிந்து சென்று அவசரப்பட்டு கொண்டிருக்கிற குறிப்பான சிஷ்யமார்களுக்கு மட்டும்தான் இது புரிஞ்சுக்கணும். கருவிலிருந்து வந்தவுடன் எல்லாத்தையும் அடைஞ்சிக்க முடியாது. கருவிலே உன்னை 10 மாதம் சுமந்து கருத்தரித்து பிரசவித்து உம்மை அழகு பார்த்து வளர்த்து ஆளாக்கி உலகத்தை சுற்றி காட்டிய தாய் பேச்சை கேட்க மாட்டான். வேற யாராவது ஒரு பெண்மணியை மாற்றாந்தாயே அக்கம் பக்கம் உள்ளவங்க சொல் பேச்சை கட்டுருவான். அது மாதிரி தான் இந்த என்னோடு பயணித்த சிஷ்யமார்கள் நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதையோ சாதிச்சுக்கிட்டு போகிற மாதிரி. என்னுடைய சிஷ்யமார்களுக்கெல்லாம் மெயினான காரணம் நான் அந்த தீட்சை கொடுக்கவில்லை என்ற ஒரு விஷயந்தான். எடுத்த உடனே தீட்சை கொடுத்துட்டா ஒன்றுமே தெரியாமல் மண்ணுமே தெரியாமல் தீட்சை எப்படி கொடுத்துருவாங்க? அதே மாதிரி கால சூழ்நிலையும் அங்கே தள்ளி போயிடுச்சு. ஏன்னா உண்மையில் தீட்சை கொடுப்பதற்கு, அதுவும் அகோர பைரவருடைய ஆலயத்தில் மயான தீட்சை பூமியில் தீட்சை கொடுப்பது என்பது அரிது. பிராப்தம் இருக்க வேண்டும், அதில் பொறுமையும் நிதானம் இருந்திருக்க வேண்டும். 6 மாதங்கள் ஆகியும் அந்த வேதனைகள் மறக்க முடியாத சம்பவங்கள்.
சரி, போட்டோம். ஆக இந்த பஞ்சபூதங்களுடைய எந்திரங்களை சித்தி செய்து கொள்ளலாம். இப்படியும் போடலாம். நீங்கள் இங்கே குறிப்பிட்டு நான் கொடுத்துருக்கிற பிரகாரம் இப்படியும் போடலாம். 4 சதுர கோட்டுக்கு உள்ளே இதை அடைத்து அதற்கான பீஜங்களை எழுதி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். என்ன பீஜம்? லம் எம் ரம் வம் ஹம். அதான் இதை போட்டுட்டு நீங்கள் மன ஒருநிலையோடு உடல் சுத்தி செய்து உங்களுடைய குலதெய்வம் விநாயகர், தாய் தகப்ப, குருமார்கள், அவ்வளோதான். கண்ட உணவும் சாப்பிடாமல் கண்ட நேரத்தில் கண் விழிக்காமல் நல்ல முறையில் தூங்கி எழுந்திரிச்சு நல்ல முறையில் பிரயோகப்படுத்தி நல்ல நிலைமைக்கு வாங்க. சரி, தர்மயுத்தம் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க. மீண்டும் எம்மோட அடுத்த பதிவுக்காக காத்திருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. அது மட்டுமல்லாது என்னிடத்திலே அஷ்டகர்மத்திற்கு உண்டான அனைத்து விதமான மை முறைகள் உண்டு. மை வழங்கப்படும். எந்திரங்களெல்லாம் நேரடியாக எழுதி பயிற்றுவிக்கப்படும். நீங்கள் ஏதோ புக்கு கொடுத்துற கதையெல்லாம் புக்கே கொடுக்கறதில்லை இனி. ஏன்னா ஒரு ஆர்வத்தில் புக்கு கொடுத்துட்டு முட்டாளாக்கிறத விட பயிற்சி வச்சு அந்த பயிற்சியில் இப்போ தான் நினைக்கிறேன் நிறைய பேர் வந்து ஒரு சில சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் கிளாஸ் வச்சு அனுப்பி விட்றான். அந்த மாதிரி செய்யாமல் போயிட்டுமேனு வருத்தப்படுறேன். காலைல 8 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி வரலாம் கிளாஸ் எடுத்து அடாடாடாடாடா மனவேதனைப்பா அதெல்லாம். அனைத்து விஷயங்களையும் என்னுடைய மாணவர்களுக்கு நான் உள் புகுத்தி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நான் அப்படிலாம் நடந்திருக்கிறேன். அதெல்லாம் இல்லை, குறிப்பிட்ட டைம் தான், குறைந்த நேரங்களிலே குறைந்த காணிக்கையிலே என்னுடைய மாணவர்களுக்கு நேரடி எந்திரம் எழுதக்கூடிய முறைகள். அது மட்டுமல்லாமல் மாந்திரிகம் எப்படி செய்வது நேரடியாக செய்யணும். அவன் அவன் காசை போட்டு வர வேண்டியது தான். இப்போ மாந்திரிக பொருள் எல்லாம் வாங்கணும், பச்சரிசி மாவு வாங்கணும், அது வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், திரி வாங்கணும், அப்புறம் எந்திரம் தகடு வாங்கணும், எழுதுகோள் வாங்கணும், அதற்குண்டான மயானத்திலிருந்து எடுத்துக்கூடிய கருப்பொருள்லாம் வந்து கிடைக்கலன்னா நான் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். நேரடியாக உங்களுடைய சப்ஜெக்டை எடுத்துகிட்டு வாங்க. யாராவது எதிரியை முடக்கணும், வாழ வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது பண்ணணும், மாரணம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு ஏதாவது ஒரு கதைகள் வந்திருக்கும். அதையெல்லாம் எப்படி சூட்சமம் செய்ய முடியலன்ற ஒரு கட்டத்தில் உள்ளவங்க நேரடி வகுப்புக்கு வாங்க. நேரடி வகுப்பு திருச்சி இல்லை, இல்லை திருச்சியில் தான் பண்ணணும்னா திருச்சிலையும் பண்ணலாம். எது உங்களுக்கு வசதியோ அதை அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கூப்பிடுங்க. பண்ருட்டியில் உள்ளவரை மறக்க முடியாது. வடக்கு பக்கம் தயாநிதியும், தெற்கு பகுதியில் பண்ருட்டியில் உள்ள சிஷியனும் தவறான வழிகாட்டி மற்றவர்களை கெடுத்துட்டீங்க. அப்படி பண்ணாமல் பண்ணது போதும், பாவத்தை சுமக்காதீங்க. சரி, பிரிந்து சென்றவர்களும் நீங்கள் இதில் கலந்துக்கலாம். எந்த விதமான சஞ்சலமும் இதில் கிடையாது. அகோர தீட்சை வாங்குறேன்னு சொல்லி போயிட்டு தேவையில்லாமல் போயிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு மனசை கெடுத்துக்கிட்டு வெக்கப்பட்டுன்னு ஒரு 4 சேத்துக்குள்ளே முடங்கி சிவனே இதுன்னு சும்மா எதையாவது ஒரு மந்திரத்தை முணுமுணுக்காதீங்க. மாந்திரிகம் ஜோதிடம் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய பெரிய சூட்சுமம். அதை சும்மா எதையோ ஒன்றத்தை வச்சு நீங்கள் வந்து தீட்சைன்ற பேரில் வாங்கிட்டு உடனே பண்ணிட முடியுமா? பயிற்சி முறை கட்டாயம் வேணும், ப்ராக்டிக்கல் வேணும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் எழுதி அதை செய்முறை இல்லாதபடியாய் நீங்கள் வந்து எவங்கிட்ட தீட்சை வாங்கினாலும் அது தீட்சை என்ற பேர் தான் இருக்கும். அப்புறமா எத்தனையோ பேர் என்கிட்ட சிஷ்யமாருங்க வரங்க, நான் அவரிடத்துல தீட்சை வாங்கியிருக்கிறேன், இவரிடத்துல தீட்சை வாங்கியிருக்கிறேன், ஆனால் வழிமுறை தெரியல. வழிமுறை தெரியாமல் வழிமுறையை கற்றுக் கொடுக்காத ஒருத்தன் தீட்சை கொடுக்குறான்னா அவன் குருவா? கேள்விக்குறிதான். அஞ்சு நடுங்குவது என்னுடைய இது இல்லை. அஞ்சாவது மற்ற மக்களோடு சரிசமாக வாதத்துக்கு நிற்கிறேன். கல்வி முறைகளை, மாந்திரிக கல்வி முறைகளை ஒருவனுக்கு ஒரு 90% ஆகுது அல்ல 65% எந்திரங்களையும் மந்திரங்களையும் இந்த ஓரைகளையும் காலநிலை சூழ்நிலைகளையும் 12 மாதத்துலேயும் ஒரு மாந்திரிகம் பண்ண முடியுமா? தெய்வத்துக்கு உண்டான மாதங்கள் இந்த மார்கழி மாதிரி நிறைய இருக்குது. மார்கழி ஐயப்பனுக்குரியது, ஆடி அம்பாளுக்குரியது. இந்த மாதிரி மாதத்தெல்லாம் போயிட்டு முட்டாள்தனமாக நான் தீட்சை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிட்டு மயானத்தில் இடத்துல மாந்திரிகம் பண்ணி மூச்சு விட முடியாமல் முக்கம் தெரிக்க முடியாமல் படுத்த படுக்கையிலே இருந்தால் எந்த குரு வந்து காப்பாற்றுவான்? வாங்கின தீட்சை வாங்கினவெல்லாம் வந்து காப்பாற்றுவானா? என் வழி நடத்து எம்மை போல் என்னை விட அதீதமான பலம் சக்தி வாய்ந்த ஒரு குருவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அந்த வகையில் எனக்கே என்னுடைய சிஷ்யமார்கள் இன்னும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னை நம்பி வந்த ஒவ்வொருவரும் என்னுடைய குருமார்கள் தான். இறைவன் எந்த சூழ்நிலையிலும் வருவான். சிவன் ரொம்ப வித்தியாசமான சூட்சுமதாரி. அதனால தான் அவன் அமானுஷமான முறையிலே இருக்கான் சிவன் எப்பவும். அப்போ ஒவ்வொரு சிஷ்யமார்களும் சிவனாக பார்க்கிறேன். தெல்ல தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு தவறு நடந்திருக்கலாம், அதற்காக ஒட்டுமொத்தமாக நீ இல்லைன்னு சொல்லிட்டு போய் கண்ணு தெரியாதவன் காட்டில் என்ன கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி போயிட்டு என் பிள்ளைங்க அவசப்படுறது, என்னுடைய சிஷ்யமார்கள் அவசப்படுறதில் என் மனம் ஏற்றுக்கலை. ஆனால் என்னுடைய பதிவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனால்தான் இந்த வாதம். பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. யார் யார் பார்க்குறீங்க நன்றாக தெரிகிறது. வெக்கப்பட வேண்டாம், தயங்க வேண்டாம். இதில் என்ன இருக்குது? தகப்பனிடத்திலே பிள்ளைகள் தவறு செய்தால் தகப்பன் மன்னிப்பதில்லையா? அது மாதிரி இந்த குறிப்பெல்லாம் எடுத்து வச்சு நல்ல முறையில் நீங்கள் படித்து தெரிஞ்சு நல்ல ஒரு ஆன்மீக குருவாக, ஒரு இந்துத்துவத்தை அறிந்தவனாக, இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவனாக, உங்களை நீங்களே இந்த பிறப்பை அறிந்தவனாக, ஒவ்வொரு எவன் ஒருவன் நல்ல ஒரு மாந்திரிகன் தாந்திரிகன் இந்த பிறப்பிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு கடமைகள் என்ன, கர்மா என்னன்னு எவன் உணர்றானோ அவன் தான் என் குரு. ஒருத்தர் தீட்சை கொடுத்தார். தீட்சை கொடுத்தவரே அவர் தான். இந்த சமூகத்தில் அவமானப்பட்டு இந்த உலகமே காரி துப்புற அளவுக்கு மாறிட்டார் அந்த தீட்சை வாங்கினவர். இது சூட்சமமாக சொல்கிறதுக்கு வெளியரங்கமாக சொல்ல முடியும். எதுக்கு இந்த வாதம், இதுக்குன்னு நிறைய பேர் இருப்பான், அது நமக்கு தேவையில்லை. அப்போது தீட்சை கொடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய சிஷ்யமாரும் சரி, தீட்சையை கொடுக்கக்கூடிய வழங்கக்கூடிய குருமாரும் சரி, இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்துட வேண்டும். எதையோ செய்கிறேன், எதையோ இப்போ சொல்கிறேன் அப்படின்றதுக்கோசம் போய் சேர்ந்துடக்கூடாது. அப்படி சேர்ந்து தீட்சை வாங்கினவர் தான் சமீப, அது என்ன சொல்லுவோம், ஏதோ சொல்லுவாங்களே, ட்ரெண்டிங்கில் இருந்த ஒரு சாமியார். அதை கொடுத்தவர் ஒரு நல்ல சாமியார் தான். அவரிடத்துல நல்ல ஒரு சக்தி இருக்கிறது. ஆனால் கால சூழ்நிலை அவரை அந்த மாதிரி கொண்டு போய் அழுத்தம் கொடுத்துருச்சு. காளியை வணங்குறவன் கிட்டத்தட்ட நான் ஒரு போன பதிவில் போட்டிருந்தேன், மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கும், மிகப்பெரிய வல்லமை கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த அம்பாளை வைத்து பூசித்து பிரயோகம் செய்யக்கூடியவன் அந்த ஐம்புலன்களில் அடக்க முடியாமல் ஒரு சில இச்சைகளுக்கு ஆட்கொண்டவனாய் மாறி போனான்னா அவன் சமூகத்தில் அடிபட்டு போயிடுவான். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பதிவின் மூலயமாக வார்த்தை கடுகளவு அன்னாரை பாதித்திருந்தால் அவர் கடுகளவு சஞ்சலத்துக்கு ஆட்பட்டிருப்பார். இதுதான் உண்மை, உலக நீதி இதுதான். சரி, பார்த்துக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு மாந்திரிகனையும் காழ்ப்புணர்ச்சியினால் யாரை யாரையும் கொல்ல முடியாது, யாரை யாரையும் முடக்க முடியாது, யாரை யாரையும் என்ன சொல்லுவோம், எந்த விதத்திலும் பாதிக்க வைக்க முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நல்ல மாந்திரிகவாதி சவால்லாம் விடக்கூடாது, அப்படிலாம் பண்ண முடியாது. கால சூழ்நிலை வரும், நேராக நான் வந்து சந்திப்பேன் ஒரு காலகட்டத்தில். நான் 1000 கிலோமீட்டர் பக்கத்தில் தூரத்தில் இருக்கிறேன், பக்கத்தில் தான் இருக்கேன். எந்த ஒரு மக்களையும் எந்த ஒரு மாணவனையும் தவறான வழியிலே கொண்டு போக வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற மக்களுக்கு பகிர்ந்தளிங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.